வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் நாங்கள் இன்றைக்கு சரஸ்வதி பூசை வீட்டு பூசை எப்படி நாங்கள் நான் செலிப்ரேஷன் பண்ணி சாமி கும்பிட்டு நாங்கள் சொன்ன வீடியோவை தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா நான் சரஸ்வதி பூசைக்கு வந்து என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் பாருங்க, அவலை கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ தேங்காய் பூவும் திருவி எடுத்துட்டேன். இது வந்து கவுப்பிக்கு தாளிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், கருவேப்பமில, தேங்காய் சொட்டு, பெருஞ்சீரகம், செத்த மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது கவுப்பி நான் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பயரையும் வந்து நான் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவிச்சு எடுத்து வச்சுக்க கவுப்பிக்கில் வந்து நான் தாளித்து வச்சிருக்கிறேன் இந்த மிக்ஸை வந்து கலக்கிறேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கவுப்பியும் வந்து ரெடி ஆகிட்டுது. பார்த்தீங்களா? என்னென்னு சொன்னால் நான் எல்லாம் ஃபுல்லாக எடுக்கலே. என்னென்னு சொன்னால் கவுப்பி அவிச்சு தாளிக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நான் ஃபுல்லாக எடுக்கல வீடியோ. இப்போ வந்து இதில் கவு இது வந்து பாருங்க, பயரை வந்து இதுலேயும் வந்து நான் கொஞ்சமாக தேங்காய்ப்பு போட்டுக்கொள்கிறேன். இதில் அருவாசி தேங்காய் பூவை வந்து பயரில் போட்டுக்கொள்ளுறேன். இதில் வந்து நீங்கள் சர்க்கரையும் போடலாம், இல்லாட்டி சீனியும் போட்டுக்கொள்ளலாம். நான் இதில் வந்து ப்ரௌன் சுகர் தான் போட போகிறேன். இப்போ ப்ரௌன் சுகர் வந்து உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் போட்டுக்கொள்ளுங்க. இதையும் வந்து நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதில் வந்து இந்த பயருக்கு வந்து நீங்கள் இப்படி கவுப்பிக்கு தாளித்த மாதிரியும் பயருக்கு வந்து நீங்கள் தாளித்து போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இனிப்பாகத்தான் செய்கிறேன், அதனால் தேங்காய் சீனி போட்டு செய்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதன்படி செய்து கொள்ளலாம். இப்போ இதையும் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். நீங்கள் எப்படி சரஸ்வதி பூசை செய்கிற நீங்கள் உங்களோட வீட்டிலேன்னு சொல்லி உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. என்னுடைய வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வந்து அவல் வந்து நல்லா கழுவி பாருங்க, நல்லா ஊறி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூவை அவலுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம்.
போட்டுட்டு நான் வந்து அவலுக்கு வந்து சர்க்கரை தான் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்றாலே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அவல் வந்து கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது ஊற விட வேணும். அப்போ தான் அவல் வந்து நல்லா ஊறி வந்துடுவார். அவளுக்கு வந்து நீங்கள் இப்படி நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னா தான் நல்லா இருக்கும். இப்போ அவளையும் வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த முறை வந்து நான் கடலையும் பொங்கலும் செய்யலை. இப்போ இதுவெல்லாமே போதுமானதாக இருந்ததால் நான் கடையில் கடலையும் வந்து பொங்கலும் செய்யலை இந்த முறை. ஒவ்வொரு வருஷம் எல்லாம் செய்து இதான்றான் இந்த முறை வந்து மூண்டோடையுமே நிப்பாட்டிட்டேன். ஓகே, இப்போ வந்து அவலும் ரெடி ஆயிட்டு இப்போ நாங்களும் இப்படி சாமி கும்பிட்றோன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இவ்வளோ பூ பிடுங்கி இருக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பெரிய பெரிய பூக்கள் எல்லாம் பிடுங்கி வச்சிருக்கிறேன். அதோட பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லா வகை பழ வகைகளும் எடுத்து வச்சிருக்கிறேன் சாமி கும்பிட்றதுக்காக. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் சாமிக்கு படைக்க போகிறோம். இந்த வெற்றிலை வச்சுட்டு எல்லாம் வச்சு பழங்களை எல்லாம்
இப்போ நாங்களெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். வடிவா எல்லாமே கும்பிட்டுட்டு தேங்காய் எல்லாம் உடைச்சி வச்சு சாமி வடிவாக கும்பிட்டாச்சு. இப்படித்தான் நாங்கள் எங்களோட ஊரில் வந்து சரஸ்வதி பூசை கொண்டாடுறாங்க. நீங்கள் எப்படி கொண்டாடுறீங்களோன்னு சொல்லி உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.